மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மாங்காட்டில் வசிக்கும் திருவேங்கடத்தின் பணிவான வணக்கங்கள். ஐயா, நான் பலமுறை உங்களுக்கு மின்னஞ்சல் மூலமாகவும் 5 பதிவு தபால்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் முதல்வரின் முகவரி திட்டங்கள் மூலமாகவும் எனது குறையை கூறி எனது இயலாமையை கூறி உங்களிடம் உதவி கேட்டு போராடி வருகின்றேன். கிட்டத்தட்ட 2022 ஆண்டிலிருந்து இன்று வரை என்ன சுருக்கமாக சொல்வதனால் அனைத்து விவரங்களையும் ஏற்கனவே பதிவு தபாலிலும் மின்னஞ்சலிலும் முதல்வரின் முகவரி திட்டத்திலும் கூறியாகிவிட்டது. என் மனைவி மோட்டார் நியூரான் டிசீஸ் என்று கொடுமையான ஆட்கொல்லி நோயால், அதாவது MND என்று சொல்வார்கள். இது சம்பந்தமாக 2 யூடியூபுகளும் வெளியிட்டுள்ளேன். பாதிக்கப்பட்டு உலகத்தில் மருந்தே இதுவரை கண்டுபிடிக்கவில்லை என்று கூறி ஒவ்வொரு நாளும் மரணத்தின் பிடியில் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறாள். எங்களுக்கு ஆதரவு என்று எவரும் இல்லை. இருந்த வீட்டையும் விற்று மருந்து கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் ஆருயிர் மனைவியை சும்மா விட முடியாது என்பதனால் எல்லா முயற்சியும் செய்து இன்று வாடகை வீட்டிலே கடந்த 3 ஆண்டு காலமாக வசித்து வருகிறேன். நான் டாடா இன்டர்நேஷனல் லிமிடெட் என்ற மிகச்சிறந்த நிறுவனத்திலே, காலணி தயாரிக்கும் நிறுவனத்திலே மேலாளராக இருந்து, சீனியர் மேனேஜர் பர்ச்சேஸாக இருந்து VRS வாங்கியவன். இவர்களுக்காக, என் மனைவிக்காக என்னால் பாதுகொள்ள ஆள் இல்லை. இருந்த பொருளை எல்லாம் விற்று இன்று ஜீவனம் நடத்தி வருகின்றேன். ஆனால் தங்களிடம், தங்கள் மேன்மையான சிறப்பான இந்த அரசிடம் நான் எங்களுக்கு இருப்பதற்கு வீடு கேட்டேன், அதுவும் வழங்கவில்லை. இதுவரை ஒரு ஒரு இடத்திலிருந்தும் ஒரு ஒரு அதிகாரியும் தொலைபேசி மூலம் கேள்விகளை எழுப்பினார்களே ஒழிய எவரும் வந்து பார்க்கவில்லை, உண்மை நிலையை ஆராயவில்லை. சரி, ஒரு வேலையாவது கொடுங்கள், நான் நிறைய படித்திருக்கிறேன் என்று என்னுடைய தபால்களிலே சிறப்பாக எழுதி உங்களுக்கு அனுப்பியுள்ளேன். வேலைக்கும் இதுவரை எந்த ஒரு வழியும் இல்லை. நான் MCom, MBA, materials management போன்ற சிறந்த படிப்புகளை படித்து 30 ஆண்டுகால அனுபவம் உள்ளவன். வேலையும் வழங்கவில்லை. சிறப்பு GO pass பண்ணி வேலை வழங்கலாம், அதற்கும் வழி இல்லை. சரி, இது ரெண்டும் தான் இல்லை. எங்கள் ஜீவனத்திற்காக ஒரு நிரந்தர வைப்பு நிதியை எங்கள் இருவர் அக்கௌண்டிலும் வைத்தால் அதன் மூலம் வரக்கூடிய வட்டி தொகையை வைத்து என் மனைவி என்று உயிர் விடுகிறாளோ அதுவரை அவளுக்கு தேவையானதை செய்து கொண்டு அவள் அருகாமையிலே இருக்கலாம் என்ற ஆர்வத்திலும் ஆசையினாலும் உங்களிடம் மன்றாடி இதுவரை கேட்டு வருகிறேன். இதுவரை என்னுடைய கோரிக்கைகள் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதா என்பது எனக்கு தெரியவில்லை. நிச்சயம் அது உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் பரிசீலனை செய்து உடனே வார் ஃபுட்டிங், போர்க்கால அடிப்படை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே எனக்கு உதவி செய்வீர்கள் என்று அசாத்திய நம்பிக்கை உண்டு. இதை நான் புகழுக்காகவோ, அதாவது சுகர் கோட்டட் வேர்டு என்று சொல்வார்கள், அதற்காகவோ சொல்லவில்லை. பத்திரிகைகளில் படித்தது, உங்களை பற்றி வாராந்திர இதழ்களில் படித்தது, செவி வழியாக கேட்டது, இவை போன்ற கடந்த 50 ஆண்டுகால உங்களை பற்றிய நல்ல கருத்துக்களின் மூலமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். என்னால் உங்களை நேரடியாக வந்து பார்க்கக்கூட முடியாத சூழ்நிலையில் உள்ளது. ஏனென்றால் என் மனைவியை பார்த்துக் கொள்வதற்கு எந்த ஒரு செவிலியரையும், அதாவது கேர்டேக்கரையும் வைக்க முடியவில்லை. எவரை வைத்தாலும் அவர்கள் ஒரு மாதம் கூட நிரந்தரமாக இருப்பதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு என் மனைவிக்கு வாய் பேச முடியாமல், நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருப்பதால் அவருடைய பாடி லாங்குவேஜ் யாருக்கும் புரிவதில்லை. துரதிருஷ்டவசமாகவோ அல்லது அதிர்ஷ்டவசமாகவோ நான் மட்டுமே புரிந்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய அகீன்ஸ் அண்டர்பேட் என்று சொல்லிக்கொண்டு அவற்றையும் வாங்கி வைத்து வாடகையும் கொடுத்து கொண்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் மாண்புமிகு முதல்வர்கள் இந்த பதிவை என்னுடைய மிகவும் பணிவான பதிவாக ஏற்றுக்கொண்டு உடனடியாக ஏதாவது ஒரு உதவி, உதவி என்றால் வெறும் எந்த உதவியும் தேவையில்லை, வேலை கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். கன்சாலிடேட் பேமெண்ட் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி ஒரு வேலை கொடுத்தால் கூட, அதாவது கான்ட்ராக்டில் அரசு துறையில் கொடுத்தால் கூட அதன் மூலமாக வரும் வருவாயில் என் மனைவிக்கு ஒரு நல்ல கேர்டேக்கரை வைத்துவிட்டு நான் வேலைக்கு செல்ல விருப்பமாக இருக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு கேர்டேக்கரையும் வைத்தாலும் 30,000 40,000 வரை கேட்கின்றார்கள். என்னால் ஜீவனத்திற்கே வழி இல்லாமல் அவர்களை பார்த்து கொண்டு அல்லாடி கொண்டிருக்கிறேன். இருப்பன எல்லாவற்றையும் வித்து ஆயிற்று. இதுவரை சம்பாதித்த பணம் 30 ஆண்டு கால தனியார் துறை சம்பாதித்த அனைத்தையும் விற்று முடித்தாயிற்று. இனிமேல் விற்பதற்கு என் உடலில் 2 கிட்னிக்கள் இருக்கின்றன, அதாவது சிறுநீரகங்கள். அதில் ஒரு சிறுநீரகத்தை கூட நான் விற்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், எப்படியாவது என் மனைவியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இல்லை. ஏனால் மருத்துவர்கள் மருந்தை கண்டுபிடிக்கவில்லை என்று கூறியதால் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை மிகவும் இப்பொழுது எட்டாக்கனியாக போய்விட்டது. அட்லீஸ்ட் அவர்கள் இருக்கும் வரையாவது, படுத்த படுக்கையாக இருக்கும் வரையாவது அவர்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் அவர்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்வதற்காகவாவது இந்த கலியுகத்திலே பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த காலத்திலே சொல்வார்கள், அருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை என்று. ஆனால் இந்த கலிகாலத்தில் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை. இதுதான் இன்றைய நிதர்சனமான உண்மை. இது பெரியவர் உங்களுக்கும் நன்றாக தெரியும். அதனால் இதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக ஏற்றுக்கொண்டு உடனே எனக்கு தாங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நிரந்தர வைப்பு தொகையை வைத்து, இல்லது அரசிலே ஏதாவது ஒரு உதவியை வேலை வாய்ப்புகளை கொடுத்து எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்ட வேண்டும். நிரந்தர உதவி வைப்பு தொகை கொடுத்தால் கூட போதுமானதாக இருக்கும். வைப்பு தொகை என்பது 1 கோடி ரூபாய் கொடுத்தால் அதன் மூலம் 50,000 ரூபாய் எனக்கு வட்டி தொகை கிடைக்கும். அந்த வட்டியை வைத்துக்கொண்டு அம்மையார் அவர்கள் இருக்கும் காலம் வரை அவர்களுக்கு நான் வேண்டிய பணிவிடைகளை செய்து கொண்டு கணவனாகிய நான் அவர்களுக்கும் ஜீவனத்தை கொடுத்து நானும் வாழ முயற்சி செய்வேன். அப்படியாக எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலும் என் அம்மையார் எனக்கு முன்னே உயிரை விட்டால் நீங்கள் கொடுக்கக்கூடிய நிரந்தர வைப்பு தொகையை திரும்ப இந்த நன்றான அரசாங்கத்திற்கே கொடுத்து மக்கள் செலவுகளுக்கு பயன்படுத்துமாறு திருப்பி கொடுப்பதற்கும் நான் உறுதிமொழி அளிக்கிறேன். இதை விட நான் என்ன செய்ய முடியும்? அதனால் ஐயா அவர்கள் உடனடியாக எனக்கு ஏதாவது ஒரு நிரந்தர வைப்பு தொகை உதவியை செய்து புண்ணியத்தை கட்டிக்கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்கும் முன்னாள் அரசியல்வாதிகளும் முன்னாள் முதல்வர்களாக இருந்தாலும், இப்பொழுது தற்காலத்திலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும், வருங்காலத்திலே அரசியலுக்கு வரப்போகிறவர்களாக இருந்தாலும், பரோபகாரிகளும் மாண்புமிகு அரசியல்வாதிகளும் அமைச்சர் பெருமக்களும் தங்களால் உயர்ந்த உதவியை செய்து விரைவிலே எங்களுக்கு ஒரு வழியை காட்டுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் மாண்புமிகு மக்கள் நல விருப்பத்தையே தனது விருப்பமாக, மக்கள் நலம் ஒன்றையே தனது விருப்பமாக தனது கொள்கையாக கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு மீண்டும் மீண்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு உடனடியாக உதவி செய்து என் மனைவியை ஒவ்வொரு நாளும் மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மரணத்தை <clears throat> தழுவுவது என்பது எங்கள் இருவருக்கும் உடனடியாக விருப்பம்தான். ஆனால் அது வரவேண்டிய நேரத்தில் தான் வரும். இது எல்லாம் வல்ல இறைவனுக்கு அருள் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். எனக்கு இறை சக்தி மேல் இருந்த நம்பிக்கை கூட கொஞ்சம் கொஞ்சமாக போய்விட்டது. என்ன செய்வது? நன்றாக இருந்த என் அம்மையார், நிறைய புண்ணியங்களை செய்த என்னுடைய அம்மையார், அம்மையார் என்றால் என் மனைவி, இன்று படுத்த படுக்கையாக கடந்த 6 ஆண்டு காலமாக இருக்கும் பொழுது நான் எப்படி இறை சக்தியை நம்ப முடியும்? உங்களைப் போல தேவதூதர்களை தான் நம்ப முடியும். விரைவில் எங்களுக்கு ஆவண செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எங்கேயும் எப்பொழுதும் உங்களை காண ஆர்வமாக இருந்தும் என்னால் வர இயலாததற்கு முதலில் மன்னிக்கவும். உங்களால் முடியவில்லை என்றால் உங்களுக்கு மிகவும் வேண்டியவர், உங்களுக்கு நம்பிக்கை உரியவர்களை அன்அஃபிஷியலாகவோ அஃபிஷியலாகவோ இங்கு வரவழைத்து நிலைமையை பார்க்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் என்னுடைய பழைய அந்த வீடியோவையும் உங்களுக்கு இணைத்து அனுப்புகிறேன். தயவு செய்து பார்க்குமாறு வேண்டிக் கொண்டு உங்கள் உதவியை உடனடியாக எதிர்பார்க்கும் என்றும் <clears throat> மறவா தமிழ் குடிமகன் திருவேங்கடம் மாங்காட்டிலிருந்து. நான் இப்பொழுது வாடகை வீட்டில்தான் வசித்து வருகிறேன். சொந்த வீட்டையும் விற்றாயிற்று. நம்பர் 4 Muthuswamy Nagar, Mangadu. இதுதான் என்னுடைய விலாசம். நன்றி, வணக்கம். உதவியை எதிர்பார்க்கும் உங்கள் அரசின் மூத்த தமிழ் குடிமகன். மூத்த என்றால் 58 வயதாகின்றது. நன்றி, வணக்கம்.